இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்மளோட இஸ்லாமிய சமுதாயம் இருக்குது, அது எவ்வளவோ தூரம் வன்முறைப்படுத்தப்படுது, அதே மாதிரி வேற மாதிரி சித்தரித்து காட்டப்படுது. அடித்து ஒடுக்கப்படக்கூடிய சமுதாயமாக இன்று இஸ்லாமிய சமுதாயம் ஆகி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்லாம் உயர்ந்து ஓங்கி வளரக்கூடிய ஒரு மார்க்கம் சில சமயங்களில் இந்த நேரத்தில் வீழ்ச்சியை நோக்கி பயணிக்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரிகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இமாம்களை குறை சொல்ல ஆரம்பித்தது. இமாம்கள் எப்படிப்பட்டவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்மளுடைய பார்வைக்கு அவர்கள் எப்படி தெரிகிறார்களோ அப்படி நம் மனம் போன போக்கில் அவர்களை நாம் சித்தரிப்பது என்பது மிகவும் தவறு. ஒவ்வொரு உலமாவும் தான் ஒரு மதரசாவில் பயின்று அவர் ஒரு ஆலிமாக உருவாகி ஒரு சமுதாயத்திற்கு தலைவராக, ஒரு சமுதாயத்துக்கு பொறுப்புதாரியாக, இமாமாக ஒரு பள்ளியில் பணிபுரிந்து இவ்வளவு தூரம் கண்ணியமிக்க ஒரு இடத்தில் அல்லாஹ் அவரை வைத்த பிறகும் நம்ம இன்னைக்கு பொதுமக்கள் பார்த்தோன்னா அவர் கிடக்கார், ஹசரத் எதாவது சொல்லிட்டு கிடப்பார், ஹசரத் அப்படி ஹசரத் இப்படின்னு இமாம்களுக்கு கொடுக்க வேண்டிய, இமாம்களை கண்ணியம் செய்ய வேண்டிய விதத்தில் கண்ணியம் செய்வது கிடையாது. இமாம்களுக்கு கொடுக்க வேண்டிய விதத்தில் மரியாதை கொடுப்பது கிடையாது. இமாமையை குறை சொல்லிக்கொண்டு இமாமுக்கு நேர் எதிராக இவர்கள் கருத்து சொல்லி கொண்டிருப்பது நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இந்த காலகட்டத்தில் அடித்து ஒடுக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இமாம்களுக்கு சிறந்த முறையில், இமாம்களுக்கு கொடுக்க வேண்டிய முறையில் கண்ணியமும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக.